Hi friends, welcome back to my channel. நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து எல்லாத்துக்குமே அறிவு முக்கியம் அப்படின்னு நினைப்போம். அறிவு முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படுவோம். நம்மளை யாராவது ஏதாவது சொன்னாலும் சரி, ஏதாவது பிரச்சனைனாலும் சரி, உடனே உணர்ச்சி வசப்பட்டு அப்படின்னும் நம்ம வந்து பேச வேண்டிய இடத்துல பேசணும் பேசணும் அந்த மாதிரி நானும் சொல்லியிருக்கேன். ஆனா வந்து அமைதியா இருக்கக்கூடிய நேரங்கள் வரும்போது நம்ம அமைதியா இருந்தே ஆகணும். பேசக்கூடாத நேரங்கள் வரும். அந்த நேரங்கள்ல நம்ம வந்து பேசக்கூடாது. பேசாம இருந்தா ஒரு சில பிரச்சனைகள் முடியும், பேசினாதான் ஒரு சில பிரச்சனைகள் முடியும். அதே மாதிரி பேசக்கூடாத சமயங்களும் உண்டு. அந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம பேசாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க உடனே நினைக்கலாம், நம்ம வந்து ஒரு விஷயத்த பாக்குறோம், நம்ம முன்னாடி தப்புகள் நடக்குது, நம்ம பார்த்துட்டு பார்க்காம எப்படி போக முடியும், அந்த மாதிரி கூட ஆதங்கப்படுவோம். ஆனா ஒரு சில விஷயங்களுக்காக நம்ம மௌனமா இருந்தா அந்த பிரச்சனை தானாவே சரியாயிடும். அதுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்காக ஒரு காட்டுல ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தாங்க. அந்த முனிவருக்கு வந்து ஒரு சிஷ்யன், ஒரு ரொம்ப விசுவாசமான ஒரு சிஷ்யன் இருந்தான் கூடவே. என்ன சொன்னாலும் கேட்பான். என்ன அந்த முனிவர் வந்து என்ன சொன்னாலுமே கேட்கக்கூடிய ஒரு நபர் தான் அந்த சிஷ்யன். அப்படி வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு நாள் முனிவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, தவம் பண்ணிட்டு இருக்காருன்னு வைங்க. அப்படி இருக்கும்போது இந்த முனிவருக்கு தண்ணி தேவைப்படுது. தண்ணி தேவைப்படும் போது அந்த சிஷ்யன்ட்ட சொல்றான், அதுல ஒரு ஓடை போகும், அந்த ஓடையில போய் அந்த இடத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த சிஷ்யன் ஒரு மண்கலம் எடுத்துட்டு தண்ணி எடுக்கிறதுக்கு விரைஞ்சு ஓடுறான். ஏன்னா முனிவர் தண்ணி கேட்டுச்சாரு, ஏன்னா முனிவர் வந்து அவன் குருவா நினைச்சிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது முனிவர் தண்ணி கேட்டுச்சாரு, குரு தண்ணி கேட்டுச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடா போறான். போய் தண்ணி எடுக்கிறதுக்காக தண்ணி முள்ளதுக்கு போகும்போது அது காடு இல்லையா, அதனால வந்து காட்டு யானை ஒண்ணு அவன் தண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி உள்ள இடத்துல இருந்து காட்டு யானை ஒண்ணு அது கடந்து போகுது அந்த தண்ணி. அப்ப அந்த தண்ணி கலங்கிடுச்சு. உடனே இவன் பார்த்தான், தண்ணி எடுக்க முடியாது அந்த இடத்துல. அப்ப முனிவர் வேற சொல்லிட்டாரு, இந்த இடத்துல இருந்தே தான் தண்ணி எடுக்கணும் அப்படின்னு வேற சொல்லிட்டாரு. என்ன பண்றேன்னு தெரியாம முனிவர்கிட்ட போய் கேக்குறான், குருவே இதுல இப்படி தண்ணி எடுக்கிறதுக்கு போலான்னு போனா காட்டு யானை அந்த தண்ணியை கலக்கி விட்டுடுச்சு, அந்த இடத்துல தண்ணி கலங்கலா இருக்கு, அதனால நான் வந்து கொஞ்சம் தள்ளி போய் தண்ணி எடுத்துட்டு வரட்டுமா அந்த மாதிரி கேக்குறான். அப்ப முனிவர் சொல்றாரு, இல்ல நீ வந்து அதே இடத்துல போய் தான் தண்ணி எடுத்துட்டு வரணும், அந்த இடத்துல இருந்து எடுத்த தண்ணி தான் எனக்கு வேணும் அந்த மாதிரி சொல்லிட்டு. ஐயோ தண்ணி அதுல இருந்து வெயிட் பண்ணா ரொம்ப நேரம் ஆகுமே அந்த மாதிரி கேக்குறான். இல்ல இல்ல அந்த இடத்துல உள்ள தண்ணி தான் நல்லா இருக்கும், அந்த இடத்துல உள்ள தண்ணி தான் எனக்கு வேணும் அந்த மாதிரி சொல்றான். உடனே இவனும் போய் வெயிட் பண்றான், வெயிட் பண்றான். 5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழிஞ்சதுக்கு பிறகு அதுக்கப்புறமா தான் அந்த தண்ணி நல்லா கண்ணீர் மாதிரி அழகா தண்ணி ஓடுது. ஓடும்போது அதுல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்துட்டான். அப்போ வீட்டுக்கு வந்த உடனே முனிவர் கேக்குறாரு, நீ வந்து இந்த தண்ணி கலங்கி இருக்குன்னு சொன்னியே, இந்த கலங்கி இருந்த தண்ணியை எப்படி தெளிய வச்ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர்கிட்ட வந்து முனிவர் வந்து அந்த சிஷ்யன்ட்ட கேக்குறான். அப்ப அவன் சொல்றான், இல்ல முனிவரே நான் வந்து தெளிய வைக்க எதுவுமே பண்ணல, நான் பேசாம அமைதியா தான் இருந்தேன். நான் ஏதாவது பண்ணா மறுபடியும் அந்த தண்ணி கலங்கிரும், அதனால பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அது தானாவே தெளிஞ்சிச்சு, நான் அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதே போலதான் நம்ம வாழ்க்கையிலயும் ஒரு சில பிரச்சனைகள் வரும். வரும்போது சில சில வீடுகளில் ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது அந்த பக்கத்தில் உள்ளவங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க அந்த பிரச்சனை சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை பேசி பேசி பேசியே பெருசாக்கிடுவாங்க. அந்த பிரச்சனை பெருசாக வெடிச்சு அந்த குடும்பத்தில் பிளவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூட வரும். ஒரு சில பிரச்சனைகளை வந்து நம்ம பேசாம சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தாலே அவங்களே பேசி அந்த பிரச்சனையை முடிச்சிருவாங்க. ஆனா அதுக்கு விடாம சின்ன பிரச்சனையை ஊதி பெருசாக்கி ரொம்ப பெரிய பிரச்சனையாகி தள்ளுறது. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. ஒரு சில பிரச்சனைகள் வந்து தானாவே சரியாகிடும். அமைதியா இருந்தாலே அந்த பிரச்சனை சரியாகிற பிரச்சனைகள் நிறைய உண்டு. பல பேர் போய் பேசுறதுனாலதான் அந்த பிரச்சனைகள் வந்து பெருசாகிட்டு போறது. அந்த மாதிரி சூழ்நிலைக்கு இடம் கொடுக்காதீங்க. அப்போ பிரச்சனையை தீர்க்க வேணாமா அப்படின்னு கூட கேட்காதீங்க. பிரச்சனை தீந்துரும். தீர்க்க ஒரு சில பிரச்சனைகள் பேசினாதான் தீரும், ஒரு சில பிரச்சனைகள் அமைதியா இருந்தாதான் தீரும். அதனால ஒரு வேளை சில சமயங்கள் அமைதியா இருக்கக்கூடிய நேரங்கள்ல நம்ம அமைதியா இருக்கதான் செய்யணும். பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நம்ம நிம்மதியா வாழறதுக்கு வழிவகுக்கும். அதனால அமைதியா இருக்க வேண்டிய இடங்கள்ல அமைதியா இருங்க. எல்லா பிரச்சனையும் அப்படியே காணாமலே போயிடும். உங்களுக்கு எந்த வேலையுமே இருக்காது. Thanks.